வைகாசி விசாகத்தை முன்னிட்டு திருராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் தேரோட்டம் தொடங்கியது. ஏராளமான பக்தர்கள் மலைக்கிடையில் தேர்வினை படம் பிடித்து இழுத்து வருகின்றனர். திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் அருகே திருராமேஸ்வரம் என்ற கிராமத்தில் ராமநாத சுவாமி திருக்கோவில் உள்ளது. இந்த கோவில் இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் செயல்பட்டு வருகிறது. இந்த கோவில் முற்கால சோழ மன்னர்களால் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டுள்ளது. தினமும் இந்த கோவிலில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். இந்த நிலையில் வைகாசி மாச திருவிழா ஆண்டுதோறும் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த வருட திருவிழா கடந்த பதிமூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முதல் நாள் மூஷிக வாகனம் மற்றும் ரிஷப வாகனத்தில் ராமநாத சுவாமி எழுந்தருளல் செய்யப்பட்டு ஒவ்வொரு நாளும் சூரிய பிரபை, சந்திர பிரபை, ரிஷப வாகனம், யானை வாகனம், குதிரை வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் ஒவ்வொரு நாளும் எழுந்தருள் செய்யப்பட்டு வெகு விமர்சையாக வைகாசி மாச திருவிழா நடைபெற்று வந்தது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக திருத்தேரோட்டம் இன்று நடைபெற்றது. தேரினை சசிகலா சகோதரர் திருவாகரன், திமுக ஊராட்சி மன்ற தலைவர் சேனைக்கரை கண்ணன் வடம் பிடித்து தொடங்கி வைத்தார். மழையும் கூட பொருட்படுத்தாமல் ஏராளமான பக்தர்கள் அரோகரா என்ற கோஷங்களுடன் இடையில் தேரை வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். இந்த திருத்தேர் விழாவை காண்பதற்காக திருராமேஸ்வரம் கிராம மக்கள் மட்டுமல்லாது திருவாரூர் மாவட்டத்திலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்துள்ளனர். மேலும் கூத்தாநல்லூர் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக செய்தியாளர் எஸ் வீரமணி.